நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை. வேறு ஒன்றும் நாம் செய்ய தேவையில்லை. கேட்போம் உரிமை, கேட்போம் உரிமை.
வணக்கம் நண்பர்களே. My we three என்ற ஒரு யூடியூப் சேனல் மேலே ஒருத்தர் புகார் கொடுத்துட்டாருன்னு சொல்லி நேற்றிலிருந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அலப்பறையாக இருக்குது. என்னையா ஒரு ஐந்தாயிரம் ஆறாயிரம் பேர், ஒரு பத்தாயிரம் பேருக்குள்ளேன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு ஐந்து ஆறாயிரம் பேர் கோயம்புத்தூரில் உள்ள டோல்கேட் பக்கத்தில் வரிசையாக திரண்டு நின்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வோம், டிராஃபிக் ஜாம் பண்ணுவோம்னு சவால் விட்டு ஒரு கூட்டத்தை கூட்டமாக திரண்டிருக்காங்க. அதை ஒரு யூடியூப் கம்பெனி நடத்துது அப்படின்னா இதற்கு பின்னால் என்ன இருக்குது? அந்த அளவுக்கு யூடியூப் கம்பெனிக்காக உயிரை கொடுக்குற அளவுக்கு மக்கள் மாறிட்டாங்களா என்ன? எவ்வளவோ அராஜகம் தமிழ்நாட்டில் நடக்குது. இடி ரைடு பண்ணி இரண்டு சாதாரண விவசாயிகளை அவ்வளவு அலைக்கழிச்சாங்க. அப்போவெல்லாம் பொங்கி எழாத ஒரு தமிழ் சமூகம் ஒரு யூடியூப்புக்கு எதிராக கேஸ் போட்டாங்கன்னு உடனே பொங்கி எழுத என்ன? அதற்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்குது? இதை யார் இயக்குறாங்க? வாங்க பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். அதாவது என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு மூன்று நான்கு மூன்று வருடங்கள் இருக்கு மூன்று வருடங்களுக்கு முன்பு அவர் ஃபோனில் பேசுறது எனக்கு கேட்கும். ஆடு பார்த்தா அஞ்சு ரூபா உங்களுக்கு கிடைக்கும், அந்த ஆடை ப்ரெஸ் பண்ணுங்க, அந்த பட்டனை இது பண்ணுங்க, கொஞ்ச நேரம் தானே பார்க்க போறீங்க, அந்த ஆடை மட்டும் பாருங்க, உங்க வங்கி கணக்கில் அஞ்சு ரூபா கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி சொல்லி இவர் ஆள் சேர்த்து விட்டுக்கிட்டே இருந்தார். எனக்கு இது என்னையா ஒரு சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி இவர் ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது என்ன இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அஞ்சு ரூபாய் யார் கொடுப்பான், எதுக்கு கொடுப்பான், ஆடு பார்க்கறதுக்கு அஞ்சு ரூபாயா? ஆடு கொடுக்குற விளம்பரம் கொடுக்குறவன் தான் பணம் கொடுப்பான், விளம்பரம் போட சொல்லி கொடுக்குறவன் இந்த விளம்பரத்தை பார்த்தா அஞ்சு ரூபாய்னா இது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் எல்லாம் கடந்து போய்விட்டேன். அன்றைக்கு சாதாரண விஷயமாக நினைத்தது இன்றைக்கு எவ்வளவு பெரிய விஷயமா வெடிச்சிருக்கு பாருங்க. முதல்ல அப்படித்தான் சார், இவன் பக்கா சீட்டிங் கம்பெனி. முதலில் ஆரம்பத்தில் அப்படி உள்ள நுழைந்து ஒரு பத்து லட்ச ரூபா முதலீடை போட்டு அந்த ஆடும் எப்படிப்பட்ட ஆடுங்கிறிய, அதெல்லாம் இன்டர்நேஷ்னல் ஆடு கிடையாது, யூடியூப் கொடுக்கின்ற நம்முடைய சேனலுக்கு கொடுக்கிற ஆடும் கிடையாது.
அது வந்து இது இவனுங்களா ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை ஒரு அதாவது ஒரு லேபிளாக அப்படி காட்டி தான் அந்த ஆடு காட்டியிருக்காங்க. அப்படித்தான் இவர்கள் கஸ்டமர்களை வளைச்சிருக்காங்க. கஸ்டமர்களை வளைத்து பிடித்து, இங்கே பாருங்க அஞ்சு ரூபா கொடுக்குறோம் இப்போ ஒரு ஆடுக்கு, நீங்கள் ஒரு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிட்டா ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிட்டா இதை விட பெருசாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு முதல்ல ஒரு பிளானை கொடுத்துருக்குறாங்க. அதற்கு பிறகு ஆள் பிடிங்க, எம்எல்எம் நீட்டாக எம்எல்எம் தான், சீட்டிங் தான். எம்எல்எம்ல இறங்கி மூணு பேர் சேர்த்தா, மூணு பேரை கொண்டாந்து விட்டா, மூணு செம்மறியாடுகளை கொண்டாந்து விட்டா நான் அவனுங்களை பலி கொடுத்துட்றேன். அதுக்கு பிறகு அந்த மூணு பேர் இன்னும் மூணு பேரை கூப்பிடுற அந்த எம்எல்எம்முக்குள்ளே கொண்டுக்கிட்டு வந்தா முதல்ல கொண்டுக்கிட்டு வந்து விடுறவனுக்கு இதில் பெரிய காசு கிடைக்கும். ஆனால் முதல்ல நீங்கள் கொண்டுக்கிட்டு வந்து விடுறதுக்கு ஒரு லட்ச ரூபா டெபாசிட் கட்டணும் அல்லது ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் கட்டணும். இந்த கம்பெனியினுடைய விளம்பரம் ஆந்திரா கர்நாடகா வரைக்கும் கூட போயிருக்கு. ஒவ்வொருத்தரும் பணம் பேங்க்ல போட்டு வச்சிருந்தவங்க அதை எடுத்து இவன்கிட்ட டெபாசிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு லட்சம், மூன்று லட்சம், ஐந்து லட்சம் என்று டெபாசிட் செய்திருக்கிறார்கள். நேற்று வந்து குவிந்த அத்தனை பேருமே டெபாசிட் செய்தவர்கள். பிளம்ஸ் மாதிரி கிடைச்சிருக்கு கையில தமிழக காவல்துறைக்கு. அந்த புலி மூட்டை அவன் அவன் வந்து ரெண்டு பெரிய அரசியல் தலைவர் மாதிரி பெரிய தலைவர், என்ன எம்ஜிஆர் ஐயா கூப்பிட்டு ஓடுற மக்கள் திரண்டு ஓடியாறதுக்கு இவன் அவனை பார்த்தா சீட்டிங் பண்றதுக்கே பிறந்த மாதிரி இருக்கான். பாருங்க கிளிப்பை பார்த்துட்டு அப்புறம் நீங்க சொல்லுங்க.
அதிக வருமானம் பார்க்கலாம் என விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. அதில் முன்னூற்று
முடிச்சு பத்திரமா அனுப்பிச்சிங்க இல்லையா, உங்கள் அத்தனை பேருக்கும் மையத்தின் நன்றிகள்.
அவனுடைய தோற்றம், அவனுடைய அளவு, அவன் பேசுறது கொங்கு தமிழே கிடையாது, கொங்கு தமிழே கிடையாது. கொங்கு பகுதிக்கு ஏமாத்துறதுக்காக போயிருக்கான். பார்த்துருப்பீங்க அவனை. அவனுடைய தோற்றம் எல்லாமே ஒரு அரசியல் தலைவனுக்குரிய. அவன் அவன் சொன்னா என்னையா ஒரு நாய் கூட வராதியா அப்படின்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் திரண்டு வந்திருக்கான்னா என்ன மாட்டிக்கிட்டு இருக்கான். யூடியூபில் பேசியது வேறு விதம், வேறு விதமாக பேசுறான். ஆனால் அந்த ஐந்து லட்சம் பேருடைய டேட்டா அவன்கிட்ட தானே இருக்கும். ஒரு ஐந்தாயிரம் பேருடைய டேட்டா, கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க அவனுக்கு. இதில் சேர்த்து விடுறவன்லாம் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தானே அப்புறம் மறுபடியும் மூணு மூணு பேரை போவேன். இப்படி பெருகி இருக்கு. இந்த நாலு வருஷத்துல மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்திருக்கான். இதில் இந்த வந்த ஒரு ஐந்தாயிரம் ஆறாயிரம் பேருமே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் வரைக்கும் பணம் போட்டவங்க. கணக்கு பண்ணி பாருங்க, ஐந்தாயிரம் பேர், ஆறாயிரம் பேர் அல்லது பத்தாயிரம் பேர் கூட வச்சுக்கோங்க. அவங்கள்ட்ட ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ், நீங்கள் வரலைன்னா உங்கள் பணத்துக்கு நாங்கள் கேரண்டி இல்லை, இத்தனை மணிக்கு இங்கே வந்துருங்க, நம்ம கம்பெனியை ஒழிக்க பார்க்குறாங்க, நீங்கள் வரலைன்னா உங்கள் பணத்துக்கு கேரண்டி கிடையாது, அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட பணம் கேட்கக்கூடாதுங்கிற ஒரு மிரட்டலை அவன் விட்டுருக்கலாம். அதனால தான் அலறி அடிச்சுட்டு வந்திருக்கானுங்க. தென் அரசியல் இயக்கமா, எந்த ஆட்சியும் தூக்கி எறிகிறதுக்காக புரட்சி பண்ணுறதுக்கு வந்த கூட்டமா? இல்லை, அவ்வளவு புறம்போக்கு கூட்டம், சீட்டிங் பண்ணுற கூட்டம். அழகாக கிடைச்ச கையிலை கிட கையில் கிடைத்த விஷயத்தை காவல்துறை, தமிழக காவல்துறை நழுவ விட்டிருக்கிறது.
டேபிள் சேர் போட்டுக்கிட்டு ஐந்தாயிரம் பேருடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பத்து பேரை கூப்பிட்டு விசாரிச்சிருந்தா, விசாரிக்கிறபடி விசாரிச்சிருந்தா இந்த சீட்டிங் குரூப்புடைய எல்லா இதுவும் வெளியே வந்திருக்கும். இவர் பெரிய அரசியல் தலைவர் மாதிரி வேன் மேலே நின்றுக்கிட்டு கும்பிட்டு கை இது பண்ணிக்கிட்டு அரசியல்வாதி மாதிரி பெரிய இது மாதிரி டாட்டா காட்டிக்கிட்டு பெரிய நன்றி தெரிவிக்கிறேன். நீ தமிழக காவல்துறை இனிமேலும் தாவதிக்க கூடாது. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குது? ஏன் கோயம்புத்தூரிலே போய் இந்த கடந்த பத்து ஆண்டுகளாக மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பத்து ஆண்டுகளாக ஏன் சீட்டிங் கம்பெனி பூராமே கோயம்புத்தூரை மையமாக வச்சு இயங்குறாங்க? தமிழகம் முழுவதுமே இருக்கு இருக்கின்ற இருக்கின்ற இந்த சீட்டிங் குரூப் பூரா கோயம்புத்தூரை போய் சேர்ந்துட்டாங்க. கோயம்புத்தூர்ல தான் பண்றாங்க எல்லாம். ஈமு கோழியிலிருந்து பிளாட்டினம்னு ஒருத்தன் வந்தான், அப்புறம் தங்க நகை தின ஒன்று சென்னை, இல்லாட்டினா கோயம்புத்தூர். ஏனென்றால் கோயம்புத்தூர்ல மத்தியிலே செல்வாக்கு செலுத்தக்கூடிய பாஜக பிரமுகர்கள் நிறைய இருக்கிறாங்க. பாஜகவுடைய லட்சணம் தான் தெரிஞ்சு போச்சு. ஹிஜாவுல இருந்து ஆருத்ராவில இருந்து படப்பை குணா வந்து எப்படி வந்து சேர்ந்தார், எத்தனை சீட்டிங்காரங்க கொலகாரங்க எல்லாரும் பிஜேபியில் ஐக்கியமாகி இருக்கிறாங்க. ஆகவே கோயம்புத்தூரில் இருந்து மத்திய அரசில் செல்வாக்கு செலுத்துவது எளிதாக இருக்கிறது. அதனால தான் எல்லாருமே கோயம்புத்தூர் சீட்டிங் குரூப் பூரா கோயம்புத்தூர் போயிருக்காங்க. ஆக நேற்று நடந்த இந்த விஷயத்தில் காவல்துறை முழுக்க முழுக்க கோட்டை விட்டிருக்கிறதா, அல்லது பெரிய தொகை கைமாறியதா, அல்லது காவல்துறை மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, இல்ல பிஜேபி மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? ரெண்டில் ஒன்று அவர் தெரிந்து கொள்ள வேண்டும், உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நேற்றே இவங்களையெல்லாம் வளைச்சு பிடிச்சிருக்கலாம். அவங்களுக்கு வந்த ஒரு பத்து பேருடைய செல்போனை எடுத்து அவங்களுடைய வாட்ஸ்அப்பை வாட்ச் பண்ணியிருந்த எடுத்திருந்தாவே இவனுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறி இருக்கும். ஆமா, இவன் மிரட்டல் மெசேஜ் விட்டு தான் இவ்வளவு பேரை அழைத்திருக்க வேண்டும், வேற எப்படி வருவாங்க? ஆகவே காவல்துறை நேற்று கிடைத்த வாய்ப்பை தவறவிட்டதற்கு காரணம் மிகப்பெரிய தொகை காவல்துறையிலே இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு கைமாறியதா, அல்லது டெல்லியிலிருந்து நெருக்குதல் வந்ததா? இதை முதல்வர் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி விசாரிப்பதற்கு ஒரு தனி ஒரு ஒரு தனி அதிகாரியை நியமிக்க வேண்டும். சிபிஐ எல்லாம் நம்ப முடியாது, இடியெல்லாம் நம்ப முடியாது. இடி லட்சணம் தெரிஞ்சு போச்சே. சிபிஐ தான் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. சிபிஐ நம்புறதுக்கு எங்களுக்கு மக்களுக்கு எங்களுக்கு எங்களால் முடியாது, நாங்கள் நம்ப மாட்டோம். தமிழக காவல்துறை தன்னுடைய சிபிசிஐடியை நீங்க அதை களத்தில் இறக்கி விடுங்க. அல்லது தனியார் துப்பறிவு நிறுவனம் நிறுவனங்களையாவது, தனியார் துப் துப்பறியும் நிறுவனங்கள் இருக்காங்க, அவங்களையாவது தமிழக முதல்வர் களத்தில் இறக்கிவிட வேண்டும். இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற உண்மை வெளிப்பட வேண்டும். ஹிஜாவு, ஆருத்ரா, நியோமேக்ஸு கிட்டத்தட்ட தமிழகத்தை மிகப்பெரிய அளவில் கொள்ளையடித்து எல்லாத்தையும் இவனுங்களே வாரி சுருட்டிக்கிட்டு போயிடுவானுங்க போல இருக்கு. இன்னொரு விஷயம் நான் கேட்கிறேன், இந்த மாதிரி சீட்டிங் மற்ற மாநிலங்களில் நடக்கிறதா?
ஏன் தமிழகத்தில் மட்டும் மிகப்பெரிய அளவில் நடக்குது? இது நாம் ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம், கவலைக்குரிய விஷயம். மற்ற மாநிலங்களில் இந்த மாதிரி எங்கேயாவது நடந்து நமக்கு அந்த மாதிரி செய்திகள்லாம் வரல. என்ன செய்தி வந்திருக்கும்? தமிழகத்தை குறிவைத்தே இந்த போலி நிறுவனங்கள், இந்த சீட்டிங் பண்ற நிறுவனங்கள் புதிது புதிதாக முளைக்கின்றன. இதற்கு தமிழக முதல்வர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து, கிராமத்து மொழியில் சொல்லுவதென்றால் தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டால் தான் அவங்க எல்லாம் திருந்துவானுங்க. ம் புளி மூட்டை மாதிரி வர்றாங்க, பெரிய அரசியல் அரசியல் தலைவர் மாதிரி. இவனை பார்த்தா இவனை அதாவது மக்கள் வந்து திடீர் பணக்காரன் ஆகணும், உழைக்கக்கூடாது. சோம்பேறிகள் மிகப்பெரிய அளவில் சோம் படுத்து தூங்கணும், திடீர்னு பணக்காரன் ஆகணும், அவ்வளவுதான். நம்ம மக்கள் இங்கே இருக்கிறவங்க மட்டுமல்ல, ஆந்திராவிலிருந்து வந்திருக்கிறார்கள். இதிலே தமிழக காவல்துறை இனிமேலாவது உரிய நடவடிக்கை எடுத்து விசாரிக்க வேண்டும். நிலைமை கைமீறி போவதற்குள் விசாரிக்க வேண்டும். அந்த நபர், அந்த அந்த my we three முதலாளி இருக்கான் பாருங்க, அவனை கூட்டிகிட்டு போய் விசாரிங்க. அவன் எந்த மாதிரி மெசேஜ் அவங்களுக்கு அனுப்புனாங்கிறத மட்டும் எடுங்க. எடுத்து பார்த்தாவே இவனுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும். இனிமேலும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை கண்காணிக்காமல் இருக்கக்கூடாது, கண்காணிக்கணும், களை எடுப்பு நடத்தணும். டெல்லியை ஆட்டுவிக்கிற ஒரு தலைவராக நமது முதல்வர் இருக்கிறார், சந்தோஷம். ஆனால் தமிழக காவல்துறையிலே கோட்டை விட்டிருக்கிறார். இதற்கு பின்னாலே மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கிறது. ஒன்று, பெரிய தொகை கைமாறி இருக்க வேண்டும் தமிழக காவல்துறையின் உயர் அதிகாரிகளுக்கு, அல்லது டெல்லியில இருந்து வந்த கட்டளை அவர்களுக்கு. சொல்ல வேண்டியதை நாம் சொல்லிவிட்டோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். பேச்சுரிமை சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் செய்யுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி, வணக்கம்.